அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 18/11/2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை. குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:15 விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஏதாவது தோஷமோ அல்லது ஏதாவது பில்லி சூனியம் அப்படின்னு எதிர்மறையான விஷயங்களை யாராவது செய்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? அதனால தான் நம்ம வாழ்க்கையில் இப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீயவை அனைத்தும் தீரும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகலாம். முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் இன்று பிரியமான ஒருவரோடு மோதல் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாகத்தான் வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பத்தை துணையிடத்தில் காண்பிக்காதீர்கள். அமைதியான மனநிலையில் இருப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதிநிலை சராசரியாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அதற்கு நீங்கள் சிறு கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். தண்ணீர் அதிகமான பருக வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படக்கூடிய நாளாகவே அமைகிறது. இன்று நன்மை தீமை இரண்டும் காண வேண்டிய நாளாக அமைகிறது. நீங்கள் ஒரு மன தைரியத்தோடு நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக அதில் வெற்றி காண முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அனைத்தும் சிறப்பாகவே காணப்படுகிறது. மேல் அதிகாரிகளோடு சற்று தள்ளுமுள்ளு ஏற்படலாம். அதாவது சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் அதனை தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சியான நிலைமையே காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிதளவு சேமிப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பெரிதாக ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. உடல் ஆரோக்கியத்தோடு காணப்படும் நாளாகவே இன்றைய நாள் அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். உங்களுடைய செயல்களை இன்று விரைந்து ஆற்றுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்பு காணப்படுகிறது. வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமாக நடந்து கொள்வீர்கள். அவரோடு வெளியிடங்களுக்கு செல்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். நீங்கள் விரைந்து பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இன்று அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகப்படியான செயல்பாடுகள் காணப்படும். அவை அனைத்தையும் முன்னுரிமைப்படி ஆற்ற வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நீங்கள் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்ள வேண்டும். இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். வங்கி இருப்பு உயர காண்பீர்கள். இன்று புதிய முதலீட்டிற்கு திட்டமிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக இன்று நீங்கள் மிகுந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பம் காரணமாக உங்களுடைய தொடர்பாடலில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இதன் காரணமாக பதட்டம் ஏற்படலாம். உங்களுடைய வளர்ச்சி இன்று பாதிக்கப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மை மற்றும் உண்மை காரணமாக துணையுடன் நல்லுறவு காணப்படலாம். இதனால் உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற சில விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இதனால் உங்களுடைய சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் மற்றும் ஓய்வின்மை காரணமாக இன்று களைப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டியது மிக நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமை மற்றும் அறிவை பொறுத்து இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி காண பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். இல்லாவிடில் வெற்றி காண்பது அரிது. பணியில் வெற்றி காண அதனை முன்கூட்டி அறிந்து வைத்திருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நட்பான பேச்சின் மூலமாக துணையுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ள முடியும். ஆனால் அது அவ்வளவு எளிதாக இருக்காது. உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலை உறவின் இனிமையை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவில் இன்று பணம் சேமிக்க இயலாது. பணத்தை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பசியின்மையால் பாதிக்கப்படுவீர்கள். இதனால் செரிமான பிரச்சனை ஏற்படலாம். மருத்துவரை கலந்து ஆலோசிப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயலுக்கு தக்க பலன் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு சிறிது ஏமாற்றமும் இன்று காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். ஆரோக்கியமான உறவை பராமரிக்க இத்தகைய உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படலாம். கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்படுவீர்கள். ஆரோக்கியமாக இருப்பதற்கு எண்ணெய் மற்றும் கார உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் சற்றே கவனமாக இருந்தால் மட்டும் போதுமானது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு நட்பான முறையில் இன்று அணுக வேண்டியது மிகவும் சிறப்பானது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அவ்வளவு பெரிதாக இல்லை என்றாலும் கூட பண வரவு காணப்படும் நாளாகவே அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் ஆரோக்கியத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பிறரோடு நட்பான அணுகுமுறை மேற்கொள்ளுங்கள். தொடர்பாடலை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக பணியின் போது தவறுகள் செய்தது போல உணர்வீர்கள். தன்னம்பிக்கையோடு இருங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இருவரும் நல்ல புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியும் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும் என்றாலும் வீணான செலவுகள் காரணமாக இன்று சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் இருந்து எதிர்மறை எண்ணங்கள் நீங்காவிடில் வளர்ச்சி பாதிக்கப்படலாம். மதிப்புமிக்க பொருளை இழக்க வாய்ப்புள்ளதால் அதிகமான கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு கருத்து வேறுபாடு காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படலாம். இதனை அவருக்கு தெளிவாக உரைப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சில நிதி கட்டுப்பாடுகள் காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான நீங்கள் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் காரணமாக இன்றைய நாளை அனுபவிக்கக்கூடிய மனநிலை உங்களிடம் இருக்காது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக நல்லுறவை வளர்ப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகை சம்பாதித்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள் காரணமாக பணத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை ஏதும் இருக்காது. நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு கிடைக்கும். இன்று மகிழ்ச்சி காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.